டிகேஎன் Namma Neighbour உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Chicken gravy. தேவையான பொருட்கள்: Chicken 1 கிலோ, பெரிய வெங்காயம் 4, தக்காளி 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, கொத்துமல்லி, குருமிளகு தூள் 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 50 கிராம். கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்தவுடன் பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வணக்கவும். வெங்காயத்தை வணக்கிய பிறகு பச்சை மிளகாயை சேர்த்து கலக்கியவுடன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நன்கு வதக்கியவுடன் தக்காளியை சேர்த்து நன்கு வதக்கவும். கழுவிய சிக்கன் சேர்க்கவும். சேர்த்தவுடன் தேவையான அளவு உப்பு, சிக்கன் மசாலா சேர்த்து கலக்கவும். கலக்கிய பிறகு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து கலந்தவுடன் மூடி வைக்கவும். மூடி வைத்த சிக்கன் 20 நிமிடம் கழித்து திறந்து பிறகு ஒரு பீஸ் சிக்கன் எடுத்து சுவைத்து பார்க்கவும். சுவைத்து பார்த்த சிக்கன் முழுமையாக சமைக்கப்பட்டது என்று பார்த்துவிட்டு குருமிளகு தூள் சேர்த்து கலக்கவும். கடைசியாக கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்கிவிடவும். இப்பொழுது சுவையான சிக்கன் கிரேவி ரெடி.